Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, சிவப்பு வாழைப்பழம், அதாவது ரெட் பனானா. மஞ்சள் வாழைப்பழம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த ரெட் பனானா ஏன் ஸ்பெஷல் தெரியுமா? தெரிஞ்சுக்கலாம். இதை சாப்பிட்டா உடம்புக்கு என்னென்ன நன்மை அதையும் தெரிஞ்சுக்கலாம். யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, எந்த அளவு சாப்பிடணும், இந்த பனானா நம்ம சாப்பிட்றதால என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குது, இதை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டா என்ன மாதிரியான பக்க விளைவுகள் வரும்ன்றதை பத்தி விரிவா தெளிவா இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். ஸோ கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ரெட் பனானா நம்ம சாப்பிட்றதால உடல் சக்தி, ரத்தம், எலும்பு, இதயம், கண் பார்வை இது எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லப்படுதுங்க. சிவப்பு வாழைப்பழம் அப்படின்னா என்ன? சிவப்பு கலந்த தோல், உள்ள மஞ்சள் நிறம், சுவை கொஞ்சம் இனிப்பு, கிரீமி டெக்ஸ்சர்ல இருக்கும். இதுல என்னென்ன சத்துக்கள் இருக்கு? Vitamin A, vitamin C, vitamin B six, potassium, iron, magnesium, fibre, antioxidants இது எல்லாமே இருக்கு. சாதாரண வாழைப்பழத்தை விட சத்துக்கள் இதுல ரொம்பவே அதிகம்னு சொல்லப்படுது. இது நம்ம சாப்பிட்றதால என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்குது தெரியுமா? உடல் சக்தியை அதிகரிக்குது. காலையில சாப்பிட்டா நாள் முழுக்க சுறுசுறுப்பா இருக்க முடியும். உடல் சோர்வு, களைப்பு இது எல்லாத்தையுமே இது குறைக்குது. ஜிம் போறவங்களுக்கும் வேலைப்பளு அதிகமா இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. எப்படி சாப்பிடலாம்? காலையில வெறும் வயிற்றுல ஒரு பனானா சாப்பிடலாம். ரத்தத்தை அதிகம் பண்ணுதுங்க. அனிமியாவை போக்குது. இதுல அயன் நிறைய இருக்கு. ஹீமோகுளோபின் லெவலை உயர்த்துது. பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லப்படுது. யாருக்கெல்லாம் அவசியம்? ரத்த குறைபாடு இருக்கிறவங்க, மாதவிடாய் அதிகமா போற பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், இவங்க எல்லாருமே டாக்டர் அட்வைஸோட எடுத்துக்கலாம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. பொட்டாசியம் அதிகம், பிளட் பிரஷரை கட்டுப்பாட்டுல வச்சுக்குது. ஹார்ட் அட்டாக் ரிஸ்கை குறைக்குது. தினமும் ஒரு பழம் சாப்பிட்டா இதயம் ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சொல்லப்படுது. கண் பார்வையை மேம்படுத்துது. வைட்டமின் ஏ நிறைய இருக்குங்க. கண் எரிச்சல், கண் வலி, மங்கிய பார்வை இது எல்லாத்தையுமே குறைக்குது. குழந்தைகள், வயசானவங்க ரெண்டு பேருக்குமே நல்லதுன்னு சொல்லப்படுது. எலும்புகள் வலுவாகுது. கால்சியம் அப்சர்ப்ஷன் அதிகரிக்குதுங்க. மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் ஜாயிண்ட் பெயினை குறைக்குது. நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு, அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல பயன் அளிக்கும்னு சொல்லப்படுது. ஜீரண சக்தியை மேம்படுத்துதுங்க. ஃபைபர் அதிகமா இருக்கு. கான்ஸ்டிபேஷன் சரியாகும். வயிறு உபசம் குறையுது. கேஸ்ட்ரிக் உள்ளவங்க, அல்சர் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு மென்மையான உணவுன்னு சொல்லலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லதுங்க. லோ கிளைசமிக் இண்டெக்ஸ், சரியான அளவுல சாப்பிட்டா சுகர் ஸ்பைக் ஆகாது. எப்படி சாப்பிடணும்? அரை பழம் போதுமானது. காலை அப்படி இல்லைன்னா மாலை, நைட்டு சாப்பிட்றதை தவிர்த்துறது நல்லதுங்க. மன அழுத்தத்தையும் குறைக்குது. தூக்கத்தை மேம்படுத்துது.
வைட்டமின் பி சிக்ஸ் இருக்கிறதால செரட்டோனின் ஹார்மோன் பேலன்ஸா இருக்கு. மன அழுத்தத்தை குறைச்சி நல்ல தூக்கத்தை கொடுக்குதுன்னு சொல்லப்படுது. கர்ப்ப காலத்துல என்ன மாதிரியான நன்மை அளிக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? பேபியோட க்ரோத் நல்லா இருக்குங்க. அயன் டெஃபிஷியன்சி வராது. மார்னிங் சிக்னஸை குறைக்குது. டாக்டர் கன்சல்ட்டோட இதை நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. குழந்தைகளுக்கு இந்த ரெட் பனானா எப்படி நல்லது தெரியுமா? உடல் வளர்ச்சியை அதிகப்படுத்துது, மூளை வளர்ச்சியை மேம்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டு வருது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. குழந்தைகளுக்கு மஸ்ட் கொடுக்கலாம், மில்க் ஷேக்காக கூட கொடுக்கலாம். என்னதான் இந்த ரெட் பனானா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாலும் இதுலேயும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதிகமாக சாப்பிட்டா கேஸ், ப்ளோட்டிங், ஸ்டொமக் பெயின் ஏற்படலாம். யாரெல்லாம் தவிர்க்கணும்? கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஹை பொட்டாசியம் லெவலில் இருக்கவங்க, சிவியர் டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, கோல்ட் காஃப் அதிகமாக இருக்கும்போது தவிர்க்கிறது நல்லதுங்க. அப்போ எப்போ சாப்பிட்றது பெஸ்ட் டைம் தெரியுமா? காலையில் அப்படி இல்லைன்னா மாலையில் நாலுலேருந்து ஆறு மணிக்குள்ளே சாப்பிட்றது நல்லது. நைட்டு சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. இது எப்பெல்லாம் சாப்பிட்லாம்? ராவா சாப்பிட்லாம், மில்க் ஷேக், ஸ்மூத்தி, பாரிஜ் குழந்தைகளுக்கு மேஷ் பண்ணி கொடுக்கலாம். தினசரி எந்த அளவு நல்லது தெரியுமா? பெரியவங்களுக்கு ஒரு பழம் போதுமானது. சர்க்கரை நோயாளிகள் அரை பழம் சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு அரை பழம் சாப்பிடலாம். ரெட் பனானா, எல்லோ பனானா எது நல்லது தெரியுமா? ரெட் பனானால அயன் அதிகமாக இருக்குது, எல்லோ பனானால குறைவாக இருக்குது. ரெட் பனானால ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது, எல்லோ பனானால கம்மியாக இருக்குது. இதோட டேஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இதுவே எல்லோ பனானால சாதாரணமாக இருக்கும். சிவப்பு வாழைப்பழம் இயற்கை மருந்துன்னு சொல்லலாம். பக்க விளைவோ குறைவு. தினசரி உணவுல சேர்த்துக்கொள்ளலாம். பட் அளவோட சேர்க்கறது ரொம்பவே நல்லது. இது நம்ம சாப்பிட்றதால உடலோட சக்தி அதிகரிக்குது, ரத்தம் அதிகரிக்குது, அனிமியா போக்கப்படுது, இதய ஆரோக்கியம் மேம்படுது, கண் பார்வை மேம்படுது. குழந்தைகளுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். எலும்புகள் வலுவாகுது, ஜீரண சக்தியை மேம்படுது, சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது, மன அழுத்தத்தை போக்குது, நல்ல தூக்கத்தை கொடுக்குது. கர்ப்ப காலத்துல பேபியோட குரோத்துக்கு நல்லா இருக்கு. குழந்தைகளோட மூளை வளர்ச்சியை அதிகப்படுத்துது. இவ்வளோ நன்மைகளை தர இந்த வாழைப்பழத்தை எத்தனை பேர் தங்களோட உணவுல டெய்லி சேர்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.